எடப்பாடி பழனிசாமி சார் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் இடைத்தேர்தலில் போட்டியிடாததுக்கு வந்து ப சிதம்பரம் என்ன சொல்லியிருக்காருன்னா, மேலிடத்துல இருந்து வந்த உத்தரவு, அதன்படி தான் எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலைன்னா எக்ஸ் தள போட்டி சொல்லியிருக்காரு.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி
அப்ப பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறதா தெரியுது.
ப சிதம்பரம் வந்து காங்கிரஸ்ல உள்ள தலைவர், அவர் எதை வேணாலும் அரசியலுக்காக பேசலாம். அப்படி பார்த்தா பாராளுமன்ற தேர்தலில் அவங்க போட்டியிட்டதுன்னா எங்களுடைய வெற்றியை பாதிக்கிறதுக்காக திமுகவோட பி டீமா போட்டியிட்டார், உங்களுக்கு தெரியும். அது மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுங்கிற பயத்துல இந்த முறை அவங்க போட்டியில்லை, தோல்வி பயத்துல தான் போட்டியிடாம இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் கூட அவங்க அங்க விழுப்புரத்துல நிறைய ஓட்டுக்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய செலவு பண்ணி அறுபதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, நிக்கலையே. வேணா இந்த தேர்தலில் அவங்களால அது முடியாது அப்படிங்கிற பயம். ஆனா அவரு என்ன சொல்ற, பழனிசாமி தேர்தல் ஆணையத்து மேல பழி போடுறாரு, ஆளுங்கட்சி இப்படி. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணாருங்க, என்ன செய்து வெற்றி பெற்றார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில்? பழனிசாமி என்ன செஞ்சாரோ அதை தான் திமுக ஈரோடு கிழக்குல செஞ்சாங்க. இவர் வந்து தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக சும்மா கை கட்டிட்டு அப்படியே காந்தியா மாறிடுவாங்களா, எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கும். அப்பயும் இதே தேர்தல் ஆணையம் தானே இருக்கும். அப்ப என்ன சிலோன்ல இருந்து வந்து தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல பாகிஸ்தான் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த போதா, இல்ல ஐநா சபை ஸ்பெஷலா ஒரு தேர்தல் ஆணையத்தை நியமிக்க போதா? அவங்களுக்கு தெரியும், தேர்தலில் நின்னா இந்த போட்டி திமுக கூட்டணிக்கும் என்டிஏ கூட்டணிக்குமான தேர்தலாக மாறிடும்.
சார் காலம் கடந்து
இன்னொன்னு அங்க பாமகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால பயந்துகிட்டு அவங்க புறமுதுகிட்டு ஓடி இருக்கிறாங்க. இதுக்கு அவர் என்ன காரணம் வேணா சொல்லலாம். இன்னொன்னு பல இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் தப்பு தப்பா சொல்றாரு. நீங்க ஊடகங்கள்லாம் பயல் எங்களை கேள்வி கேட்கறீங்க, ஏன் பழனிசாமி கிட்ட கேட்க மாட்டீங்க? ஏற்கனவே பத்தொன்பது சதவீதம் வாங்கினோம், இப்ப அதை விட கூடன்னு பொய் சொல்றாரு. ஏற்கனவே முப்பத்தி மூணு இருபது தொகுதிகளில் பத்தொன்பது சதவீதம் வாங்கினாங்க. ஆனா அப்ப அந்த இருபது தொகுதிகள்லையும் ஆவரேஜ் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்காரு, முப்பத்தி மூணு சதவீதத்துக்கு மேல. இப்ப அந்த இருபது தொகுதிகளை நீங்க போன பத்தொன்பது தேர்தலில் அவங்க போட்டியிட்ட இருபது தொகுதிகளை நீங்க இப்ப வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா பதிமூணு பதினாலு சதவீதம் வாக்கு சரிஞ்சிருக்கு. இதுதான் உண்மை. இதுல வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அது மாதிரி ஒரு சதவீதங்கிறது இப்ப முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு தொகுதியில் நின்று வாங்கிய ஓட்டு. அவர்கள் எவ்வளவோ பணபலத்தோட எவ்வளவோ அவர்களும் ரெட்டையிலையை காட்டி மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சாங்க. எப்படி திமுக பணநாயகத்தின் மூலம் முந்நூறு ஐநூறு ஆயிரம்னு கொடுத்து ஜெயிச்சாங்களோ அது மாதிரி இவங்களும் நிறைய பணம் கொடுத்து நிறைய தொகுதிகளில் அவங்க டெபாசிட் காலியாக இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், தேனியில் நான் ஒரு பைசா ஓட்டுக்கு கொடுக்கல, அப்படி இருந்து கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன். அங்கே திமுக ஐநூறுரூவா முந்நூறுரூவா மறுபடியும் இரநூறு முந்நூறுன்னு கொடுத்து தான் இந்த வெற்றியை பெற்றிருக்க முடிஞ்சிச்சு. அங்கே ஏடிஎம்கே டெபாசிட் போயிருக்கு. இங்கே உங்கள் தொகுதியில் சிவகங்கையில் நீங்கள் வந்து ஏடிஎம்கே தப்பிச்சு பொழிச்சு வந்திருக்கு. போன தேர்தலில் அவங்க வாக்கிய ஓட்டு என்னன்னு தெரியும். ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிருக்கு. தென் மாநிலங்களில், தென் மாவட்டங்களில் எனக்கு தெரிந்த ஒன்பது தொகுதிகளில் அவங்களுடைய வாக்கு சதவீதம் கடுமையாக சரிஞ்சிருக்கு. பதினாலு பதினஞ்சு சதவீதம் ரெட்டை இலை இருந்தும் இன்றைக்கு தவறானவர்கள் கையில் ரெட்டை இலை இருக்கிறதுனால மக்கள் அதை புரிந்து கொண்டு அவர்களை புறம் புறந்தள்ளி விட்டார்கள்.
சார், சசிகலா சொல்லியிருக்காங்க, காலம் கழிந்து விட்டது, எல்லா என் பார்வை நேர்மையா இருக்கு, இனி என்னோட பார்வை வேற மாதிரி இருக்கு, எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பனா எல்லாரும் ஒண்ணு சேர போறீங்களா, இல்ல வேற வாய்ப்புகள் இருக்கா? அடுத்த சட்டமன்ற தேர்தல்
நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், மற்றவங்க பேசிட்டோம். என்ன அமமுகவின் நிலைப்பாடு கிளியரா சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினேழுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கிய பொழுது என்ன காரணங்களுக்காக தொடங்கினோன்னு தெரியும், என்ன சூழ்நிலை இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த சூழ்நிலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே சூழ்நிலை, அதே காரணங்கள் தொடர்கிறது. அதே பழனிசாமி இன்னும் சொல்ல போனா இன்னும் பதினேழை விட இன்னும் இப்பொழுது ஒரு அராஜகம் பிடித்த பழனிசாமியா பன்னீர்செல்வத்தையும் வெளியேற்றிவிட்டு தன்னிச்சையா போன தேர்தலில் போட்டிக்கிட்டு இப்பொழுதும் தேர்தலில் நிற்கலன்னு முடிவெடுத்து அந்த அங்கே உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் எவ்வளவு கும்பரி போயிருக்காங்கன்னு தெரியும். பழனிசாமிங்கிற தீய மனிதர் அதுல பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் அவர்களுடைய சேர்வது எப்படி சாத்தியமாகும்? அதனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்த சூழ்நிலையும் காரணங்களும் அப்படியே இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மீண்டும் ஒன்றிணைங்கிற வார்த்தைக்கே இடமில்லை. இன்னும் சொல்ல போனா அதிமுக உள்ள தொண்டர்கள் ரெட்டையில இருக்கிறது, இது தலைவர் ஆரம்பிச்ச கட்சி, அம்மாவுடைய கட்சின்னு சொல்லி தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்வதை விட்டுவிட்டு அவர்கள் சுய பரிசோதனை செய்தால் இன்றைக்கு பழனிசாமி தலைமை பொறுப்பை ஏற்று அந்த இயக்கம் எப்படி சரிவை சந்தித்து வருகிறது, இரட்டை இலைங்கிற மாய சின்னம் எப்படி இன்றைக்கு பலவீனமாயிட்டு இருக்கிறதுல அவங்க தெரியாம இல்ல, தெரியாத மாதிரி கண்ணை மூடிட்டு நடிக்கிறாங்க. அவர்கள் விழிக்காத வரை, அவர்களெல்லாம் நல்ல முடிவு எடுக்காத வரை அவர்களோடு நாங்கள் சேருவது என்கிற வாதமே இல்ல கேள்வியோ நீங்க கேட்கிறது தவறு என்று நான் தாழ்மையா சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், முதலமைச்சர் கோடநாடு விவகாரமா நேற்று சசிகலா வந்து கடுமையாக இருந்திருக்காங்க. பல நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்க. நான் நடவடிக்கை எடுக்கல திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆமை வேகத்துல போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது பொதுவா எல்லாரும் சொல்றது, நிறைய அரசியல் வல்லுநர்கள், நிறைய பேர் அரசியலை கூர்ந்து கவனிப்பவர்கள் சொல்வது, திமுகவிற்கு பழனிசாமி இருக்கிறது அவங்களுக்கு கன்வீனியன்டா இருக்கு. ஒரு அந்த அந்த கட்சி எதிர்கட்சியா இருக்கிறது தங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கும். அந்த கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. இரட்டைலையை வைத்துக் கொண்டு அவர்கள் பணபலத்தை வைத்துக் கொண்டு ஏதாவது செய்வது என்டிஏ கூட்டணியின் வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். அதனால நம்ம வந்து நமது இயக்கம் வலுவாக தெரிவதற்கு நிறைய வாக்கு, அதனால பிரிவதனால் வாக்கு கிடைப்பதற்கு சாதகமாக இருக்குங்கிறதுனால பழனிசாமி அவர் தேர்தல் நேரத்தில் இப்போ இருபத்தி ஒன்னு அப்ப என்னென்னலாம் சொன்னாரு, இந்த பழனிசாமி கும்பலை பத்தி என்ன சொன்னாரு தெரியும். அவர் வந்து அவங்கள இன்றைக்கு திமுகவுடைய பி டீமா பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறாரு. இன்னும் சொல்ல போனா ப சிதம்பரம் அவர்கள் திசை திருப்புற மாதிரி சொல்றாரு. திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுப்பதற்காக தான் பழனிசாமி தேர்தலில் இருந்தே ஒதுங்கி இருக்காருன்னு தான் நாங்கெல்லாம் நினைக்கிறோம்.